ஓம் குருவே துணை. ஸ்ரீ வராகமிகிர ஜோதிட பயிற்சி மையம் வழங்கும் Astro online Kallakurichi YouTube channel தங்களை அன்போடு வரவேற்கிறது.
ஜோதிடத்தில் திருவிளையாடல் அப்படின்ற ஒரு இதில் வந்து இப்போ நம்ம வந்து தருமியும் சிவபெருமானும் எப்படி வந்து கேள்வி பதில் எப்படி கேட்குறாங்க, இதை நம்ம வந்து ஜோதிடத்தில் என்ன மாதிரியான ஒரு விஷயங்கள் வந்து இருந்தால் இது நல்லா இருக்கும், சுவாரஸ்யமாக இருக்கும் அப்படின்றதுக்காக ஒரு இப்போ அந்த திருவிளையாடல் எப்படி காட்சி இருக்கோ அந்த அந்த அமைப்பை அப்படியே நீங்கள் இது பண்ணீங்க. காட்சி டும் டும் டும். ஜோதிட பெருமக்களுக்கோர் நற்செய்தி, ஜோதிட புலமை பெற்றவர்களுக்கோர் அரிய வாய்ப்பு.
நம் குருநாதருக்கோர் பெருத்த சந்தேகம், அதனை தீர்ப்போருக்கு பத்தாயிரம் ரூபாய் பரிசு தொகை. சந்தேகத்தை நிவர்த்திக்கும் திறமை உள்ளவர்கள் விவரம் கூறி குருநாதரிடம் பரிசை பெறலாம்.
பரிசு தொகை எவ்வளவு?
பத்தாயிரம் ரூபாய்.
ஐயோ சொக்கா, பத்தாயிரம் ரூபா வச்சே, பத்தாயிரம் ரூபா வச்சே சொக்கா, இந்த பத்தாயிரம் ரூபாய் கிடைக்க எனக்கே அருள் செய்ய மாட்டாயா சொக்கா? உன் காதுல உழாது, உன் காதுல உழாது தாயே மீனாட்சி.
என்னையா?
ஏமா உன்னை யாருமா கூப்பிட்டது? மீனாட்சி பாத்தியா பாத்தியா மீனாட்சி, உன்னை கூப்பிட்டா மற்றவங்களாம் திரும்பி பார்க்கறாங்க, நீ திரும்ப மாட்டே. மீனாட்சி என்னை ரட்சி. ஆய்முத்து பந்தரின் மெல்லனை மீது உன் அருகிருந்து நீ முத்தம் தா என்றவர் கொஞ்சும் வேளையில் வேய்முத்தரோடு என் குறைகளெல்லாம் மெல்ல மெல்ல சொன்னால் வாய்முத்தம் சிந்திவிடுமோ மதுரை மீனாட்சியே. இதுல இப்ப நம்ம வந்து இது வந்து பாடலா இருக்கு. ஒரு பாடல் வந்து எழுதியிருக்காரு அம்மா அம்மா மேல. இதை வந்து இந்த பாட்டுடைய பொருள் புரிஞ்சாதான் அதை ரசிக்க தெரியும், ரசிக்க முடியும். அது எப்படின்னா, சிவன் கோயில் அர்த்தநாம பூஜை, அர்த்தஜாம பூஜை பார்த்துருக்கீங்களா யாராவது? அப்ப என்ன பண்ணுவாங்கன்னா, சாமியும் ப பரமேஸ்வரியும் கூப்பிட்டுட்டு வந்து பள்ளி அறையில உட்கார வச்சு ஆட்டி என்ன பண்ணுவாங்கன்னா பால் பிரசாதம் கொடு, கற்கண்டு பால் பிரசாதம் கொடுப்பாங்க. அது நிறைய விஷயங்கள் இதுல இருக்கு. அப்ப இந்த காட்சியை வந்து புலவர் பார்க்கிறேன். சிவபெருமானும் பார்வதியும் அவ்வளவு ஆய்முத்து பந்த நல்லா முத்துடைய பஞ்சல்ல உட்காந்து பொண்ணு ஊச, அதாவது இன்னைக்கு வந்து நம்ம வழக்கத்துல இல்லை ஊஞ்சல், ஆனா அந்த காலத்துல ஊஞ்சல் ஒன்று இருந்துச்சு நம்ம வீட்டுல. ஆலமரத்துலலாம் ஊஞ்சல் ஆடிய காலங்கள்லாம் உண்டு. இப்பவும் ஊஞ்சல் கட்டியதுலாம் எவ்வளோ விஷயங்கள் மருத்துவ ரீதியாக நிறையா விஷயங்கள் வந்து ஆணுக்கும் சரி பெண்ணுக்கும் சரி வந்து ஊஞ்சல் ஆடுறதுல வந்து நிறையா உடல் ரீதியான பிரச்சனை தீருது அப்படின்றது அறிவியல் உண்மை. ஆனால் இன்னைக்கு அந்த ஊஞ்சல் என்ற விஷயமே போயிடுச்சு. இதில் என்ன ஆச்சுன்னா, அந்த ஊஞ்சலில் வந்து பரமேஸ்வரனா பார்வதியும் உட்காந்துருக்காங்க. அந்த ஊஞ்சலில் அப்படியே ஆடுறாங்க. அந்த ஆய்முத்து பஞ்சல்ல உட்காந்துட்டு அப்படியே ஆடுறாங்க. அப்போ சிவபெருமான் என்ன பண்ணுறாரு, பார்வதிகிட்ட கேட்டு, கண்ணே மணியே மரகதமே மாணிக்கமே, என் ஜாங்கிரியில் என் ஜிலேபியில் ஒரு முத்தம் கொடா, எப்படி ஒரு முத்தம் கொடா அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு சி போ அப்படின்னு அம்பா சொல்றாங்க. இந்த காட்சியை புலவர் பார்க்கிறார்.
பார்த்துட்டு சொல்றாரு, நீ சீ போன்னு சொல்றல்ல, ஏன் அது என் பக்தன் ஒருத்தன் கஷ்டப்படுறான், அவனுக்கு ஏதாவது நீ செய்யக்கூடாதா, நான் உன் வாய் முத்தமா சிந்திவா கூட அப்படின்னு கேட்கிற மாதிரி அந்த கற்பனையை வச்சிருக்கு இந்த பாடல். அதான் ஆய்முத்து பந்தரின் மெல்லனை மீது உன் அருகிருந்து நீ முத்தம் தாய் என்று அவர் கொஞ்சும் வேளையில் வேய்முத்தரோடு என் குறைகளெல்லாம் மெல்ல மெல்ல சொன்னால் வாய்முத்தம் சிந்தி விடுமோ நெல்வேலி வடிவன்னையே. அது வந்து காந்திமதி அம்மைக்கு பாடின ஒரு பாடல். அதை நம்ம வந்து மீனாட்சிக்காக இப்போ எடுத்துக்கிட்டோம். இப்போ இப்போ நீ வீர மெல்லனை மீது உன் அருகிற நீ முத்தம் தான் வேய்முத்தரோடு குறைகளெல்லாம் மெல்ல மெல்ல சொன்னால் வாய்முத்தம் சிந்தி விடுமோ நெல்வேலி மதுரை மீனாட்சியே.
ஐயா
போயா.
ஜோதிடரே, அழிச்சது நான் தான்.
யார் யாரு? ஏன் அழிச்சிங்க? எதுக்கு அழிச்சிங்க?
பாரம்பர முறையிலும் நாடி முறையிலும் ஜாதகம் கணித்து பாமர மக்களை நல்வழிப்படுத்திய மாபெரும் ஜோதிடர் நான்.
ஓ, நீ நம்ம ஜாதிக்காரரா? தண்டோரா போட்டதை நீயும் கேட்டியா? ஏன் ஏன் என் வயிற்றுல அடிக்க வந்திருக்க?
குருநாதர் சந்தேகத்தை தீர்க்கும் பாட்டனுக்கு கிடைத்துவிட்டால் பத்தாயிரம் ரூபாய் பரிசு கத்திரி உனக்கு கிடைக்கும் அல்லவா?
ஆமா, கிடைக்கும் தான் கிடைக்கும் தான். பத்தாயிரம் ரூபாய் எனக்கு தான் கிடைக்கும்.
அந்த பாட்டனுக்கு நான் தருகிறேன்.
என்னது பாட்டை நீ தெரியா? என்னது ஓம் பாட்டை ஏன் பாட்டுன்னு சொல்லவா? பாட்டுக்கு பரிசு கொடுத்தா நான் வாங்கி கொள்கிறேன், வேற ஏதாவது கொடுத்தா?
என்னிடம் வந்து சொல்.
யோ, பாட்டு எழுத கத்துக்கிற, எங்க நீ போய் கொடுத்தா உதைப்பானுன்னு என்ன அனுப்புற?
என் ஜோதிட புலமை மேல் சந்தேகப்பட்ட நீ என்னை சோதித்து பார். கேள்வி நீ கேட்கிறாயா நான் கேட்கட்டுமா?
ஆ, இரு இரு, நான் கேட்கத்தான் தெரியும்.
ஒரே நிமிஷம், ஒரே அது ஒரே நிமிஷம்.
கேளும்
ம், சற்று பொறுமையா.
கேளும், கேட்டு பாரும்.
ஜோதிடம் என்பது
எதிர்காலத்தை அறிந்து கொள்வது.
பஞ்சாங்கம் என்பது
வாரம், திதி, நட்சத்திரம், யோகம், கர்ணம்.
ராசிகள் என்பது
மேஷம் முதல் மீனம் வரை பன்னெண்டு ராசிகள்.
ராசியின் தன்மை,
சரம், ஸ்திரம், உபயம்.
கிரகங்கள் என்பது
ஞாயிறு, திங்கள், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, சனி, இரண்டு.
ஒளி கிரகங்கள் என்பன, சாயா கிரகங்கள் என்பன, பஞ்சபூத கிரகங்கள் என்பன,
சூரியன், சந்திரன், ராகு, கேது, செவ்வாய், சுக்கிரன், சனி, புதன், குரு.
திரிகோணம் என்பது,
ஒன்னு, ஐந்து, ஒன்பதாம் பாவகங்கள்.
கேந்திரம் என்பது,
ஒன்னு, நாலு, ஏழு, பத்தாம் பாவகங்கள்.
பணபரஸ்தானம் என்பது,
ரெண்டு, ஐந்து, எட்டு, பதினொன்னு பாவகங்கள்.
உபஜயஸ்தானம் என்பது,
மூணு, ஆறு, பத்து, பதினொன்னு பாவகங்கள்.
மறைவுஸ்தானம் என்பது,
ஆறு, எட்டு, பன்னெண்டாம் பாவகங்கள்.
முக்குணம் என்பது,
சாத்வீகம், ராட்சசம், தாமசம்.
அயனங்கள் என்பது,
உத்தராயணம், தட்சிணாயனம்.
தாது மூலம் ஜீவன் என்பதன் பொருள்,
தாது என்றால் ஜடப்பொருள், மூலம் என்றால் இடமாற்றம் இல்லாத உயிர் பொருள், ஜீவன் என்றால் இடமாற்றமுடைய உயிர் பொருள்.
அழகு ராசி என்பது,
ரிஷபம்.
அழகு நட்சத்திரம், அழகு ராசி என்பது
அழுக்கிறார். மகரம்.
அழுக்கு ராசி என்பது
மகரம்.
அழகு நட்சத்திரம் என்பது அழுக்கு நட்சத்திரம் என்பது நாற்கால் ராசி என்பது
ரோஹிணி. ஆயில்யம். மேஷம், ரிஷபம், சிம்மம்.
பழக்கால் ராசி என்பது
கடகம், ரிச்சகம்.
சம்பாத்தியக்காரகன், மனதுக்கு காரகன், கொடூரமானவன், நட்புக்கு இனியவன், நலம் தரும் நாயகன், சிற்றின்ப நாயகன்,
சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன்,
தொழில்காரகன், மாயக்காரகன், மோட்சக்காரகன், தொட்டால் இனிப்பது, தொட்டபின் சுவைப்பது, தெரிந்தே இனிப்பது, தொடாமல் இனிப்பது,
சனி, ராகு, கேது. ஏழாம் பாவகம், எட்டாம் பாவகம், பத்தாம் பாவகம், ஆறாம் பாவகம்.
பிரிக்க முடியாதது,
ராசியும் நவாம்சமும், காரகத்தையும் பாவகத்தையும், தேவனையும் அசுரனையும், ராகுவும் கேதுவும்,
பிரிக்க கூடாதது, சேர்ந்தே இருப்பது, சேராதிருப்பது, சொல்லக்கூடாதது, சொல்லக்கூடியது,
மரணத்தின் ரகசியத்தை, கிரகத்தின் யோக பலனை, செவ்வாய் தோஷத்தையும் நாக தோஷத்தையும், ஸ்தான பலத்தையும் திக்பலத்தையும்,
பார்க்க கூடாதது, பார்த்து ரசிப்பது, ஜோதிடத்தில் சிறந்தது
பாரம்பரிய முறை, நாடி முறை, பிரசன்ன முறை.
பிரசன்னம் என்பது, தீர்வுக்கு வழி
அந்த பிரச்சனையும் தீரும். அந்த கிரகத்தின் வழிபாடு தானியம் தானம், அன்னதானம்.
தானத்தில் சிறந்தது, அழகுக்கு, சொல்லுக்கு, வில்லுக்கு, சொல் ஆசைக்கு, அறிவுக்கு, சொக்கா என்னை மன்னித்து விடு, பாட்டை தாரும்.
சுக்கிரன் இரண்டாம் இடமும் புதனும், குருவலயம். நீ, நான் வெற்றியுடன் திரும்பி வா. நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம் ஐயா.
ரெண்டு பேர்த்துக்குமே மனமார்ந்த நன்றி. நல்லா இருக்கணும், சுகமா இருக்கணும், அற்புதமா பண்ணீங்க. அதுவும் நீங்க பார்த்து பத்தி எங்க பாப்பா பழகாம நேரம் இந்த ஜோதிட உலகத்துக்கு உங்களுக்கு வந்து நன்றி கடன் பண்றீங்க. சந்தோஷம்.
அடுத்த அடுத்த இதுல வந்து தருமையும் அதாவது சிவபெருமான நக்கீரரும் மோதிர காட்சி.
நக்கி.
சூப்பர்
அதுல வந்து என் கூந்தலுக்கு மனம் இருக்கா அப்படின்றது அவர் பாடல். இதுல வந்து அந்த அடுத்த மாதாந்திர கூட்டத்துல இது வந்து வந்து எப்படின்னீங்கன்னா, அந்த காலத்துல வந்து நிறைய பேத்துக்கு ஆயிரம் மனைவிகள் இருந்தாங்க அப்படின்றது. இந்த காலத்துல அது எப்படி, அதுக்கு ஜோதிட விளக்கம், அதுக்கு பாட்டு, அந்த விதிமுறைகளோட அந்த ஆர்கியூமெண்ட் நடக்கும்.
சூப்பர் சூப்பர், ரொம்ப சந்தோஷம்.
நன்றி, வணக்கம் ஐயா.